இன்னும் சொல்ல போனால் கடந்த இரண்டு மூன்று வாரங்களில் மட்டும் தமிழ்நாட்டில் பல இடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதில் என்ன கொடுமை என்றால் அதிக அளவிலே நம்முடைய பள்ளிக்கூடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் அதைவிட மிக மோசமான ஒரு கொடுமை என்றால் ஆசிரியர்களால் நடத்தப்படுகிறது. அதாவது மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஆசிரியர்கள் உயர்ந்த நிலையிலே இருக்கின்ற ஆசிரியர்கள் அவர்களால் மாணவிகளுக்கு இது போன்ற பாலியல் சீற்றல்கள், தொந்தரவுகள், கொடுமைகள் எல்லாம் நடைபெறுவது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
சரி.
தமிழ் சமுதாயத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது, யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஏற்காடில் பத்து மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளி பகுதியில் கடந்த வாரம், அதற்கு முன்பு திருச்சியில் மணப்பாறை பகுதியில், கடந்த வாரம் நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் ரயிலில் ஒரு கர்ப்பிணி ஒரு பெண்ணை தள்ளிவிட்டு, இது இப்படியெல்லாம் கொடுமைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை தமிழக ஆட்சியாளர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். காரணம், இது செய்கின்றவர்களுக்கு எந்த பயமும் இல்லை. பயம் வருகின்ற வகையில பல கடுமையான சட்டங்களும் நடைமுறைகளும் கொண்டு வர வேண்டும். அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். சட்டங்கள் இருக்கிறது, அதை நடைமுறைப்படுத்த தவறி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் என்றால், எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். போதைப் பொருளும் கஞ்சாவும் எங்க பார்த்தாலும் கிடைக்குது. அதுதான் மிக மோசமான ஒரு சூழல். மது, அதை பற்றி பேசுவதற்கு, அதாவது நம்ம முதலமைச்சர் தொலைக்காட்சியில் வந்து இந்த போதை பழக்கத்தை அகற்றுவோம், இதெல்லாம் தீர்ப்போம் என்றெல்லாம் வசனம் பேசிட்டு இருக்காரு. அது அந்த அந்த விளம்பரம் வரப்போ பார்த்தாலே எனக்கு அசிங்கமா இருக்கு. ஏன்னா இவங்க தான் சாராயத்தை விற்கிறாங்க, டாஸ்மாக் கடையை ஊக்குவிக்கிறாங்க, டாஸ்மாக் கடையை அதிகமாக அதிகப்படுத்துறாங்க. ஆனா அப்படியே அதே முதலமைச்சர் விளம்பரத்துக்காக போய் போதை, மதுவும் தான் ஒரு போதை, போதை பொருட்கள் மட்டும் போதை கிடையாது, மதுவும் தான் போதை. அதனால் எவ்வளோ கோடிக்கணக்கான குடும்பங்கள் அழிஞ்சிருக்கிறாங்க.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.